Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது எஸ்ஐஆர்னு சொல்லப்படுற வாக்காளர் படிவம் சிறப்பு தீவிர திருத்தம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டேட்டு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் நீங்கள் எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இன்னுமே பார்த்தீங்க அப்படின்னா 1 வீக் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது போக இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இந்த எஸ்ஐஆர் படிவத்தை ஃபில் பண்ணுறது எங்களுக்கு தெரியல, ஸோ எங்களுக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டா என்ன பண்ணுறது அப்படின்லாம் கேட்குறாங்க. ஸோ நம்மளை வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து அந்த கொஸ்டின்ஸை ரிப்பீட்டடாக கேட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோ ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாகவே இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ என்ன ரீசன் அப்படின்னா ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த ஃபார்ம் எப்படி இருக்கும், அந்த ஃபார்மில் என்னென்ன டீட்டெயில் ஃபில் பண்ணணும், கம்பல்சரி இந்த டீட்டெயில் ஃபில் பண்ணிங்கன்னா ஸோ நீங்கள் உங்களோட பெயர் பார்த்தீங்க அப்படின்னா வரைவாக்காளர் பட்டியலில் கம்பல்சரி வரும். சப்போஸ் இது பண்ணாத விட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வரத்துக்கான சான்சஸும் கம்மியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபே பண்ணுறதில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளை என்கரேஜ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு இதை விட இம்பார்ட்டண்டான வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ election commission ஆஃப் இந்தியாவிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ரிவைஸ்டு ஷெட்யூல் வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எஸ்ஐஆருக்கான ரிவைஸ்டு ஷெட்யூல் வந்து இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கான டேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நார்மலாக இருந்ததை விட இதுக்கு முன்னாடி இருந்ததை விட 1 வீக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி எனுமரேஷன் பீரியட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நவம்பர் 4ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 4ஆம் தேதி அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நேற்று ஒரு அறிவிப்பின்படி பார்த்தீங்க அப்படின்னா எனுமரேஷன் பீரியட் பார்த்தீங்கன்னா 11/12/2025, அதாவது டிசம்பர் 11ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் இந்த அப்ளிகேஷன் வாக்காளர் கணக்கீட்டு படிவத்தை சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸோ உங்களுக்கு டிராஃப்ட், அதாவது வாக்காளர் வரைவு பட்டியல் எப்போ வெளியிடுவாங்கன்னா அதுக்கப்புறம் 5 நாள் கழித்து டிசம்பர் 16ஆம் தேதி வெளியிடுவாங்க. ஸோ அதில் கம்பல்சரி உங்கள் பேர் வரணும் அப்படின்னா நீங்கள் இந்த செயலை செஞ்சா இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணுறீங்க, கிளைம் பண்ணுறீங்க, புதுசாக voter ID form 6 use பண்ணி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை பண்ணுறீங்க, இதில் பேர் வரல அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணி ஆகணும். ஸோ புது ஓட்டர் ஐடி நம்பர் இது எல்லாமே வந்து வரும் உங்களுக்கு. ஓகேங்களா? ஸோ அதுக்கான டேட் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதியிலேருந்து ஜனவரி பொங்கல் 15ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஸோ அதுக்கான டேட் கொடுத்துருக்காங்க. 1 மந்த்துக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அப்ளை பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா கடைசியில் ஓட்டுக்கான, அதாவது வரைவாக்காளர் பட்டியல் கடைசியாக, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் நீங்கள் ஓட்டு போடணும் அப்படின்னா அதுக்கான ஒரு பப்ளிகேஷன் எலக்டரல் வந்து வெளியிட போகிறாங்க. ஸோ அது எப்போ அப்படின்னா பிப்ரவரி 14ஆம் தேதி தான். சரிங்களா? இதுதான் இந்த ஷார்ட் நோட்டீஸு. ஸோ இதுக்கப்புறம் அந்த ஃபார்ம்ஸ் எப்படி இருக்கோ அதை எப்படி ஃபில் பண்ணுறேன்னு பார்க்கலாம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த form name and contact number of BLO name இருக்கும், அது பக்கத்தில் அவங்களோட மொபைல் நம்பர் இருக்கும். ஸோ மேலே ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன் தான், அதாவது பார்த்தீங்கன்னா வாக்காளரோட பெயர் இருக்கும், அவங்களோட அடையாள அட்டை நம்பர், ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும், அவங்களோட முகவரி இருக்கும் ஃபர்ஸ்ட் பாக்ஸில். அடுத்த பாக்ஸில் உங்களோட வரிசை எண், பாகம் எண், நீங்கள் எங்கே ஓட்டு செலுத்த போகிறீங்க, என்ன சட்டமன்ற தொகுதி, ஸோ எந்த மாநிலம் அது இருக்கும் செகண்ட் பாக்ஸ். தேர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு QR code இருக்கும். ஸோ அது உங்களை பற்றியான ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன் தான். அதை blo வந்து ஸ்கேன் பண்ணாங்கன்னா உங்கள் டீட்டெயில்ஸ் A to Z எல்லாமே வந்துடும். ஸோ அது முடிஞ்சு தேர்டு ஒன். ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோ இருக்கும். ஸோ ஃபோட்டோ பார்த்தீங்க அப்படின்னா பழைய ஃபோட்டோ இருக்கலாம், புது ஃபோட்டோ இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா புது ஃபோட்டோவை கொடுங்க, ரீசெண்டாக எடுத்த ஃபோட்டோவை கொடுங்க. ஏன்னா 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் வேறு மாதிரி இருந்திருப்பீங்க, இப்போ ஒரு மாதிரி இருப்பீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவை நீங்கள் தவிர்த்துட்டு புது ஃபோட்டோ நீங்கள் ஒன்று ஒட்டிருங்க. ஓகேங்களா? இது எல்லாமே முடிஞ்சுது. ஸோ கீழே டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ 1 2 3 அந்த மாதிரி பிரிச்சுக்கங்க. மேலே இருக்கிற பாக்ஸ் 1, சைடில் 2 3 அது மாதிரி பிரிச்சுக்க. இதான் ஃபார்மு. ஃபஸ்ட்டு நம்ம எப்படி ஃபில் பண்ணுறோன்னு பார்ப்போம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன்று. ஓகேங்களா? ஸோ இதில் பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். உங்களை பற்றி கம்பல்சரி எல்லாருமே இது வந்து ஃபில் பண்ணணும், தப்பாக ஃபில் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களோட பிறந்த தேதி வந்து நீங்கள் அங்கே எழுதணும். எந்த மாதிரி எழுதுனா டேட்டு DDD/MMM/YYYY இந்த மாதிரி தான் நீங்கள் ஃபில் பண்ணணும். சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு மந்த்தை ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் டேட்டை ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் இயர் ஃபில் பண்ணுறீங்க. ஸோ அது போக சிலர் இயர் பார்த்தீங்க அப்படின்னா 1990 அப்படின்னா 90 மட்டும் நீங்கள் போடுறீங்க, 90 மட்டும் போடுறீங்க. ஸோ அப்படியெல்லாம் போடாதீங்க. 1990 அந்த மாதிரி ஃபுல்லாகவே நாலுமே நீங்கள் எழுதி ஆகணும். ஓகேங்களா? 4 நம்பர்ஸும் எழுதி ஆகணும். ஸோ இப்போ நான் எழுதியிருக்கேன் பாருங்கள். அந்த டேட்டுனா டிடி, அதாவது நீங்கள் 1ஆம் தேதி பிறந்தீங்கன்னா 01 அந்த மாதிரி போடுங்க. ஸோ அதே மாதிரி அஞ்சாவது மாதம் பிறந்திருக்கீங்கன்னா 05ன்னு போடுங்க. ஸோ வெறும் 5 அந்த மாதிரிலாம் போடாதீங்க. முன்னாடி நீங்கள் சிங்கிள் நம்பர்ஸில் வந்தது அப்படின்னா முன்னாடி வந்து நீங்கள் 0 சேர்த்திக்கங்க. ஓகேங்களா? ஸோ இவர் பார்த்தீங்கன்னா 31/12/1966 பிறந்திருக்காரு. அது மாதிரி தான் பிறந்த தேதி நீங்கள் எழுதணும். அதுக்கடுத்த ஆதார் எண், அதாவது விருப்பத்தின் பேரில் ஆதார் எண் கொடுக்க சொல்கிறாங்க. ஆதார் எண் மொத்தம் 12 இலக்க நம்பர் இருக்கும். ஃபஸ்ட்டு 4, அடுத்த 4, அதுக்கு அடுத்த 4, இந்த மாதிரி 4 4 இலக்க நம்பர்களை 3 செட் ஆஃப் இருக்கும். ஸோ விருப்பத்தின் பேர்லன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் இருந்தாலும் நீங்கள் வந்து அதை கம்பல்சரி ஃபில் பண்ணிடுங்க ஃப்யூச்சர் பர்பஸ்க்காக. ஃபஸ்ட்டு 4 நம்பர் எழுதி ஒரு ஸ்பேஸ் விட்டுருங்க, அடுத்த 4 நம்பர் எழுதி ஒரு ஸ்பேஸ் விட்டுருங்க, அதுக்கடுத்த 4 நம்பர் எழுதிக்கங்க. இதுதான் ஆதார் எண் அப்படிங்கிறது. இந்த ஆதார் எண் யாரோடதுன்னா விண்ணப்பதாரர், அதாவது அந்த வாக்காளர். உங்கள் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பாக்ஸ் இருக்கும், அதில் யார் பேர் இருக்கோ அவங்களோட ஆதார் நம்பர் எழுதணும். அதுக்கு அடுத்தது கைபேசி எண், மொபைல் நம்பர் நீங்கள் கம்பல்சரி எழுதணும். கையில் வச்சுருக்க மொபைல் நம்பர் எழுதணும். அப்படி இல்லை அப்படின்னா ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்க, ஓட்டர் ஐடியோட என்ன லிங்காக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கொடுக்கணும். ஒருவேளை ஓட்டர் ஐடியோட நான் லிங்க் பண்ணல அப்படின்னாலுமே நீங்கள் ஆதாரில் கொடுத்த மொபைல் நம்பரை 10 இலக்க மொபைல் நம்பர், ஏன்னா அதுக்கு ஓடிபிலாம் ஃப்யூச்சரில் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அதை யூஸ் பண்ணணும். கரண்டாக அது வந்து ஆக்டிவில் இருக்கணும். அதனால் அந்த 10 இலக்கம் கைபேசி எண் நீங்கள் எழுதிங்க. அதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர். ஸோ தந்தையோட பெயர் எல்லாத்துக்குமே தெரியும். தந்தையோட பெயர் நீங்கள் கரெக்டாக தமிழில் எழுதுங்க, யாருமே இங்கிலீஷில் எழுத வேணாம், தமிழில் எழுதிருங்க. ஏன்னா தமிழில் தான் 2002 2005 வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தத்தில் பார்த்தீங்கன்னா தமிழில் என்ட்ரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் அதில் வருது, இங்கிலீஷில் வரல. ஓகேங்களா? ஸோ அதனால் தந்தையோட பெயர் நீங்கள் எழுதிருங்க. தந்தையோட பெயர்னா ஸோ வாக்காளரின் பெயர். இப்போது நான் இருக்கேன்னா வாக்காளர்னா நான் இந்த ஃபார்ம் என்னோடதுன்னா என்னோட அப்பா அப்பாவோட பெயர் எழுதிடுறேன்.
ஸோ அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட கார்டியன் பாதுகாவலரோட பெயர் நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ எழுதியாச்சு. அதுக்கும் கீழே தந்தை அல்லது பாதுகாவலரின் புகைப்பட அடையாள அட்டை எண், அதாவது அப்பாவோட கரண்ட் ஓட்டர் ஐடி நம்பர் எழுதணும். ஓகேங்களா? ஸோ தந்தையோட ஓட்டர் ஐடி நம்பர் இப்போ இருக்கிறது 2002 இருக்கிறது இவத்தை எழுதக்கூடாது. இப்போ அப்பாவோட ஓட்டர் ஐடி நம்பர் என்னவோ அதை நீங்கள் எழுதுங்க. ஸோ அது வந்து எஃப்எஃப்னு ஆரம்பிக்கலாம், ஜெட்வின்னு ஆரம்பிக்கலாம், ஏஐன்னு ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். தமிழ்நாடு ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதை நீங்கள் என்டர் பண்ணிடுங்க, எழுதிருங்க. அதுக்கப்புறம் தாயாரின் பெயர், இங்கே வந்து யார் இந்த ஃபார்ம் கொடுக்குறாங்களோ அந்த ஃபில்லப்தாரரோ, ஸோ அவங்களோட அம்மா பெயர் எழுதணும். அதுவும் தமிழ் எழுதிருங்க. தமிழ் எழுதுனதுக்கு அப்புறம் தாயாரின் வாக்காளர் அடையாள அட்டை எண், ஸோ அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் எழுதுங்க, இல்லைன்னா ஒரு டேஷ் மட்டும் போட்டு வைங்க. நான் எல்லாமே ஃபில் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் ஒரு செக்யூரிட்டி ரீசனுக்காக யூடியூப்பில் இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்குது. ஸோ அதனால் நான் அதை எல்லாமே மறைச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அம்மாவோட ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் எழுதலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அதுக்கப்புறம் துணைவரின் பெயர். ஒருவேளை இந்த ஃபார்ம்தாரருக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, ஸோ இவர் வந்து ஆண் அப்படின்னா மனைவியோட பெயர் அங்கே எழுதணும். ஓகேங்களா? ஒருவேளை இந்த ஃபார்ம் வந்து பெண்ணாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட கல்யாணம் ஆயிடுது அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட கணவனின் பெயர் எழுதணும். ஓகேங்களா? பார்த்திங்கன்னா துணைவரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை. ஸோ இந்த ஃபார்ம் பார்த்தீங்க அப்படின்னா ஆணுக்காக ஃபில் பண்ணுறேன். ஸோ அதனால் அவங்க மேரேஜ் ஆகிருக்கு, அவங்களோட மனைவியோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதுறேன். ஒருவேளை இவங்க பெண்ணாக இருந்தாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களோட கணவனோட ஓட்டர் ஐடி நம்பர் எழுதிக்கலாம். ஸோ இது வந்து எல்லாருமே ஃபில் பண்ணிங்க. இது ஃபில் பண்ணிங்கனாவே மேக்ஸிமம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வரை வாக்காளர் பட்டியலில் ஓட்டு வந்துடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது நான் சொன்ன எல்லாமே ஆஸ்பெக்ட்ஸில் நீங்கள் ஃபில் பண்ணிடணும். ஓகேங்களா? இது முடிஞ்சது, இது எல்லாருமே ஃபில் பண்ணியாச்சு. அதுக்கடுத்தா பார்த்தீங்கன்னா ரெண்டு காலம் இருக்கும். முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் பெயர். ஸோ லெஃப்ட் சைடில் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ் எழுதணும். ஓகேங்களா? ஸோ மேலே யாரோ அவங்களோட டீட்டெயில்ஸ் தான் இங்கே எழுதணும். ஓகேங்களா? ஸோ நான் தான் விண்ணப்பதாரனா நான் என்னோட டீட்டெயில்ஸை எழுதணும். 40 வயசு கம்பல்சரி இருந்திருந்ததுன்னா நீங்கள் இது 2002 உங்களுக்கு சிறப்பு தீவிர திருத்தம் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு 40 வருஷம், 38 to 40 வருஷத்துக்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? வாக்காளரின் பெயர் அப்படின்னா ஸோ நான் தான் எனக்கு தான் இந்த ஃபார்ம் கொடுத்தாங்க. ஸோ அதனால் என் பேர் எழுதிடுறேன். இது எப்படி எழுதணும்னா 2002 இந்த சிறப்பு தீவிர திருத்தம் போது ஆல்ரெடி இருந்த ஓட்டர் ஐடி கார்டில் ஏதாவது பேர் தப்பாக கூட இருக்கலாம், ஒருவேளை கால் வாங்காமல் இருக்கலாம், இக்குக்கு இன் போட்டிருக்கலாம், இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. தப்பாகவே இருந்தாலும் நீங்கள் அதை தான் ஃபில் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வாக்காளரின் புகைப்பட அடையாள அட்டை எண். ஸோ உங்களுக்கு அப்போது ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர் இருந்ததோ, ஏன்னா அப்போ பார்த்தீங்க அப்படின்னா TN/IN இந்த மாதிரி இருக்கும், 00051 இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ நீங்கள் அதை கரெக்டாக என்டர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அதை கரெக்டாக நீங்கள் எழுதிக்கணும். அப்போ இருந்த அந்த நம்பர் தான் எழுதணும். இப்போ இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி நம்பரை எழுதக்கூடாது. இது எல்லாமே 2002, ஏன்னா 40 வருஷம் உங்களுக்கு ஆயிருந்ததுனா தான் நீங்கள் இதை ஃபில் பண்ணுவீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த ஓட்டர் ஐடி நம்பரை அப்போ இருந்தது எழுதிக்கங்க. அப்போது உங்களோட ஓட்டர் ஐடியில் யார் பேர் இருக்கும்? தந்தை பேர் தான் இருக்கும். ஸோ தந்தை பேர் எழுதிங்க. ஒருவேளை நீங்கள் மேரேஜ் ஆயிருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு பெண்ணாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு அப்போ கணவர் பெயர் இருந்ததுன்னா நீங்கள் கணவர் பெயர் எழுதிங்க. ஓகேங்களா? ஸோ உறவினர் பெயர் அப்படின்னா உறவினர் பெயர் எழுதிங்க, தந்தையோட பெயர் எழுதிங்க. அடுத்து உறவு முறைனா அவங்களுக்கு அவங்க என்ன உறவு முறைனா தந்தை. அதுக்கப்புறம் மாவட்டம், மாநிலம் இதெல்லாம் எழுதிங்க. சட்டமன்ற தொகுதி எழுதிங்க. அதுக்கும் கீழே சட்டமன்ற தொகுதியோட எண், பாகம் எண், வரிசை எண் இதெல்லாம் கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சே எழுதுங்க. இல்லைன்னா உங்களுக்கு blo மேலேயே blo நம்பர் இருக்கும் பாருங்கள், அந்த இந்திய தேர்தல் ஆணையம் கணக்கீட்டு படிவத்துக்கு கீழே. ஸோ அவங்கள்ட்ட சொன்னீங்கன்னா அவங்க சட்டமன்ற தொகுதி, பாகம் எண், வரிசை எண் எல்லாமே மாறும். ஏன்னா 2002 வேறு பாகம் என்ன இருக்கலாம், வேறு வரிசை என்ன இருக்கலாம். இப்போ இருக்கிறது நீங்கள் எழுதக்கூடாது. ஸோ நீங்கள் மேலே மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா ப்ரீஃபில்டு இன்ஃபர்மேஷன், வரிசை எண், பாகம் என்னன்னு மேலே ஆல்ரெடி டைப் ஆகி வந்திருக்கும். அதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு இருக்கிறது. அதை நீங்கள் இங்கே எழுதக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இப்போ ஃபஸ்ட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர் உறவினர் பெயர், அதாவது உறவினர் பெயர் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ இவர் இருக்கார் அப்படின்னா இவரோட உறவினர்கள் யார் யாராக இருப்பாங்க? ஒருவேளை இவங்க அப்பாவோட தான் இருக்கலாம், அல்லது இவங்க அம்மாவோட தான் இருக்கலாம், அல்லது இவங்க ஒய்ஃபோட தான் இருக்கலாம். ஸோ இவர் ஒரு ஆண், அதனால் இவங்க திருமணமானவர் அப்படின்னா அவங்களோட ஒய்ஃபு கூட நீங்கள் எழுதலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா மேலே பெயர், அவங்க ஒய்ஃபோட பெயர் எழுதியாச்சு, பக்கத்தில் ப்ராக்கெட்டில் மனைவி. இதுவே நீங்கள் மனைவிக்கு ஃபில் பண்ணுறப்ப கணவன் அங்கே எழுதணும். அப்புறம் அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர். ஓகேங்களா? ஸோ அவங்களோட ஓட்டர் ஐடி நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் முந்தைய சிறப்பு தீவிர திருத்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க ஒய்ஃபோட ஓட்டர் ஐடி நம்பர் என்ன அதை நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறம் உறவினரும் பெயர். ஸோ அவங்களுக்கு இவங்க என்ன, அதாவது அவங்க ஓட்டர் ஐடியில் உறவினர் பெயர் வந்திருக்கும் 2002. ஸோ ஏன்னா அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கணவர் பெயர் வந்திருக்காது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பா பெயர் தான் இருக்கும். ஸோ அதனால் அவங்க அப்பா பெயர் தான் நீங்கள் எழுத போகிறீங்க உறவினர் பெயர்னு. அதுக்கப்புறம் உறவு முறை, அவங்களுக்கு அவங்க என்ன உறவு முறை அப்படின்னா அந்த தந்தை அப்படின்னு எழுதணும். ஒருவேளை கணவராக இருந்ததுன்னா கணவர் அப்படின்னு எழுதணும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மாவட்டம், அதுக்கப்புறம் மாநிலம் இதெல்லாம் எழுதிங்க. சட்டமன்ற தொகுதியின் பெயர் எழுதிங்க. அதுக்கு கீழே சட்டமன்ற தொகுதியின் எண், பெயர், பாகம் எண், வரிசை எண் இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சால் எழுதுங்க, இல்லைன்னா blo கேட்டுங்க. ஓகேங்களா? ஸோ இவ்வளோ தான். அதுக்கும் கீழே ஒரு சிக்னேச்சர், வாக்காளர் அல்லது வேறு எந்த வயது வந்த குடும்ப உறுப்பினர் பெயர் கையெழுத்து போடலாம், அல்லது இடது கை பெருவிரல் ரேகை வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அது என்ன உறவோ நீங்கள் கையெழுத்து போடலாம், அல்லது அந்த குடும்பத்தில் இருக்கிற யார் வேணாலும் கையெழுத்து போட்டு ப்ராக்கெட்டில் என்ன உறவோ, தந்தைனா தந்தை, மகன்னா மகன், தாய்னா தாய், இந்த மாதிரி, அல்லது கணவன்னா கணவன், மனைவினா மனைவி, இதை ஃபில் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இதை நீங்கள் ஃபில் பண்ணிங்கனாவே போதும். இவ்வளோ தான் பேசிக் திங்ஸ். இதை மட்டும் நீங்கள் ஃபில் பண்ணி blo கொடுத்துட்டிங்கன்னா அவங்க blo வந்து அவங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, ECNet அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதை வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ ECNet அந்த இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தோட அஃபீஷியல் வெப்சைட்டு. ஸோ அதில் அந்த அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதை அப்லோட் பண்ணுவாங்க. அப்லோட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ அதை ERO check பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரைவாக்காளர் பட்டியலில் அவங்களோட பேர் இடம்பெறுமா இடம்பெறாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவாங்க. நாம் சொன்ன வழிமுறைகளின்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கம்பல்சரி உங்களோட பேர் வரைவாக்காளர் பட்டியலில் 100%க்கு 200% வரும். சரிங்களா? ஸோ மறக்காமல் நீங்கள் இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இன்னும் தெரியாமையே இருக்குது என்ன மாதிரி ஃபில் பண்ணுறது, அப்படியே கொடுத்துட்றாங்க நிறையா. ஸோ நீங்கள் அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க, ஃபில் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நான் சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். தெரியலனா உங்கள் blo கேட்டிங்கன்னா அவங்க 2002 சிறப்பு தீவிர திருத்தம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அப்போது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த blo வச்சுருப்பாங்க. நீங்கள் கேட்டிங்கன்னா அடுத்த 5 to 10 நிமிஷத்தில் உங்களுக்கு சொல்லிடுவாங்க. ஸோ அந்த டீட்டெயில் எல்லாமே நீங்கள் எழுதிடலாம். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.